ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஏன் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது? கடந்த 3 வருஷங்களாக எங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு விட்டது சுவாமி, இருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான முன்னேற்றம் இல்லை. உண்மையாக நாங்கள் அஷ்டம சனிலேருந்து விடுபட்டோமா அல்லது அஷ்டம சனி எங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதா என்ற குழப்பத்தில் தான் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், 2.5 ஆண்டு காலம் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி என்பது தான் சனி பயிற்சி. சனி பயிற்சி பொறுத்தவரை மிதுன ராசி அன்பர்களுக்கும் கடக ராசி அன்பர்களுக்கும் பயங்கரமான குழப்பம் இருக்கும். ஏன் குழப்பம் இருக்கும் என்றால், மற்ற ராசி மண்டலத்தில் மற்ற ராசிகளுக்கு சனி பகவான் வரும்போது அது அஷ்டம சனியாக வந்து அல்லது கண்டக சனியாக வந்து அந்த பாதிப்புலேருந்து அவங்க விலகிறது உண்டு. பட் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடுமையான விஷயம் என்னன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் நவமாதிபதியாகவும் கெட்ட ஆதிபத்தியங்கள் கொண்டவனாக சனி பகவான் வருகிறார். அதாவது அஷ்டமாதிபத்தியம்னா 8 கூடையவனாகவும் 9 கூடையவனாகவும் வருகிறார். அப்போ இங்கே என்ன ஆகுது, அஷ்டமாதிபத்தியம் வர்றதுனால அந்த அஷ்டமாதிபத்தியம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு அது சனி பகவானுடைய சொந்த வீடு. காலபுருஷ தத்துவத்தில் 10ஆம் வீடு 11ஆம் வீடு சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. அதே காலபுருஷ தத்துவத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு 3ஆம் வீடு என்பது ராசி சக்கரத்தில் 3ஆம் வீடாக மிதுனம் வருகிறது. அப்போ 3 என்றது முயற்சிகள், தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடம். அதனாலதான் ராசிநாதனாகிய புத பகவான் உங்களுக்கு ஏற்கனவே புத்திக்காரக்குன்னு அவர் தான் புத்தி சாதுரியம் உடையவரே, எல்லா விஷயத்திலும் ஒரு அருமையான அறிவாற்றல் கொண்டவராக திகழ்கிறார். ஆக புதன் பயங்கரமான ஒரு யோகம் தரக்கூடியவன். எப்படி என்றால் இந்த உலகத்துல புதனே இல்லை என்றாலும் ஒன்றும் இல்லை, சர்வம் புதனமயம்னு சொல்லுவாங்க. அதாவது புதன் இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னா, இந்த புத்தி இல்லைன்னா மனுஷனுக்கு என்ன இது செய்யணும்னு எப்படி தெரியும்? எதுவும் தெரியாது. அவன் சம்பாதிச்ச பணம் கூட செலவு பண்ண முடியாது. அதனால்தான் புத பகவானுக்கு நவக்கிரகங்களை ஒரு மனது அதாவது புதன் யுவராஜா மாதிரி. அந்த மாதிரி புதன் இப்போ நமக்கு என்னன்னா, இவர் இல்லைன்னா கம்யூனிகேஷன் கிடையாது, அதாவது தகவல் தொடர்பு கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது என்பது ஒரு இனிமை என்பது ஒரு டிவி என்பதை, ஒரு நகைச்சுவை என்பதை, கலை அரங்கம் என்பது, இது போன்ற எல்லா விஷயங்களும், படிப்பு என்றது, கல்வி என்பது. ஏன்னா புதன் வந்து கல்விக்காரக்கணும் இல்லையா, வித்யாக்காரக்கணும். புதன் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை இந்த உலகத்தில். அதனால தான் இந்த ராசி பொறுத்தவரை இந்த அஷ்டமாதிபதி சனி வந்ததுனால 9 கூடையவனும் சனி பகவான் வந்தால் இந்த ஆதிபத்திய சிறப்புகள் இல்லாத சனியாக வருகிறார். அதனால தான் 8ஆம் வீடு வந்து சனி பகவானோட சொந்த வீடு. அதனால தான் அவர் பதம் பார்த்து விடுகிறார். சனி பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீச்சு தேவனு. எப்போ அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி காலங்களில் தன்னுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினை வந்து முழுமையாக சுமத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடுவார். அதுதான் ஏழரை என்பது, அஷ்டம சனி என்பது. அப்போ கண்டக சனியில் 2.5 வருஷம் ஆட்டி படைச்சிட்டாரு. மறுபடியும் வந்து அஷ்டம சனி வந்துச்சு. அஷ்டம சனி வந்ததுக்கப்புறம் அதுலேயும் ஒரு 2.5 வருஷம் ஆட்டி படைச்சிட்டாரு. அதனுடைய தாக்கம் இப்போ 8 9, இப்போ இந்த கெட்ட அதிபதி புதன் இப்போ சனி வந்து 9க்கு போயிட்டாரு. 9க்கு போனதுக்கப்புறம் நமக்கு நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்கிறாரு. அதனால தான் சூப்பராக நமக்கு நன்மை செய்யணுமன்றது கடந்த 2023 ஜனவரியில் வந்து சனி பெயர்ச்சி நடக்கும்போது நம்ம எதிர்பார்த்த ஒரு உண்மை. ஆனால் இங்கே என்ன நடந்து போச்சு, அஷ்டமாதிபத்தியம் சிறப்பு சேர்ந்ததுனால, கெட்டாதிபத்தியம் வந்ததுனால அந்த 9வது வீட்டுக்கு போய் பலன் இல்லாமல் போயிடுச்சு. இதன் விளைவாக என்ன நடந்தன்னா, தகப்பனார் வகையில் வர வேண்டிய நன்மைகளும் நடக்கலை, பூர்வீக சொத்துலேருந்து நமக்கு எதுவும் பாகப்பிரிவினை ஏற்படவில்லை. தந்தையார் நல்லா பண்ணிட்டு இருந்த தந்தையார் கூட பகையாக மாறி போயிட்டார். நிறைய பேருக்கு தந்தையார்லேருந்து அதாவது பிரிவினை கொடுத்துருக்குது. தந்தையார்லேருந்து பிரிவினைன்னா ஒன்று தூரமாக போயிட்டாங்க, இல்லை தந்தையார் இல்லாமல் போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாக்கியிருக்கு. காரணம் இந்த அஷ்டமாதிபத்தியம் நவமாதிபத்தியம் ஆதிபத்திய சிறப்புகள் இல்லாத சனி பகவான் காரணம். சனி பகவானுக்கு அஷ்டமாதிபத்தியம் தன்னோட சொந்த வீடுனால. அதனால இப்போ என்ன ஆகிப்போச்சு, நமக்கு அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இந்த அஷ்டம சனி மாதிரியே நமக்கு ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்குது. ஏன்னா கெட்டாதிபத்தியத்தினுடைய நடப்பதான் 9ல இருந்தாலும் கூட அது நன்மை செய்ய முடியல. அதனால தான் நமக்கு தொடர்ந்து பாதிப்பு. சரி, ஆண்டு பேச்சுக்களும் 2.5 ஆண்டு ஒரு தீர்க்கதரிசனமான ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய சனி பகவான் அப்படி ஆயிட்டாரு. சரி, நமக்கு ராகு கேத்துக்களாவது நல்லா செய்யணும் இல்லையா? ஏன்னா ராகு கேத்துக்கள் நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, ராகு கேத்துக்கள் என்ன பண்ணியாச்சு, 4ல கேது உட்காந்துருக்கிறாரு, 10ல ராகு உட்காந்துருக்கிறாரு. ஸோ 10ல ராகு வந்ததுலேருந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை செய்யலாமே அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது 10ல ராகு வந்து சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் கொண்டு வந்துடுவா. ஏன்னா இந்த ராகு கேத்துக்கள் வந்து பாம்பு கிரகங்களை, புரியுதா? பாம்பு கிரகங்கள்னா நம்ம நல்லது செஞ்சாலும் கெடுதலாக தான் மாறி போயிடும்.
அப்போ யாருக்கும் நன்மை செய்யாத இந்த ராகு கேத்துக்களை செய்யும். எப்போ செய்யும்னா 3, 6, 11 வரணும். அவங்க 3, 6, 11 இடங்கள்ல வரும்போது தான் நன்மை அவங்களால செய்ய முடியும். இல்லை சுபக்கிரகங்களோட பார்வை சம்மந்தப்படணும், சுபக்கிரகங்களோட சேர்க்கை சம்மந்தப்படணும். இருக்கிற இடத்த பொறுத்தவரை அவன் பலனில் வந்து யோகம் தரக்கூடிய மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இங்கே என்ன ஆகிப்போச்சு, 4ல் வந்து புதன் வீட்டில் வந்து கேது உட்காந்துருக்கிறாரு, 10ஆம் வீட்டில் ராகு உட்காந்துருக்கிறாரு, குரு வீட்டில். குரு வந்து பணக்காரக்கர், அதாவது தனக்காரக்கராக இருக்கிறதுனால அங்கே வந்து நமக்கு இந்த ராகு வந்து ஏதோ ஒரு வகையில் சூதாட்டம் மாதிரி ஏதோ ஒரு குழப்பம் உண்டாக்கிடுவான். பணம் வர விட மாட்டார். பணம் வந்தாலும் அந்த பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் செலவு பண்ண வச்சிருவார். ஏன்னா ராகு குரு சேர்ந்தா குரு சண்டால யோகம்னு ஒன்று இருக்குது. இப்போ அது குரு சண்டால யோகம்னா குரு ராகு சேர்ந்து இருக்கும்போது ராகு குருனுடைய சக்தியை வந்து ராகு வந்து கவர்ந்து விடுவான். அதனால தான் அது குரு சண்டால யோகம். இப்போ நமக்கு அது ஒரு வகையில் குரு வீட்டில் போயிருந்தும் கூட இந்த மாதிரி கபட எண்ணங்களோட ராகு செயல்படுறதுனால தான் நமக்கு தொழிலில் வந்து முன்னேற்றம் வரவிடலை. நம்ம நினைச்சோம் நிறைய வந்துடும், 10ல் ராகு ஒரு பாவி இருக்க வேண்டும், மிகப்பெரிய ஒரு அசுர யோகம் கொடுத்துருவோன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு நடைமுறையில் வரல. ஏன்னா அனுபவமான உண்மைகள் என்னன்னா மிதுனராசி அன்பர்கள் உண்மையாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இது யார் யார் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா, இப்போ மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, திருவாதிரையிலும் பிறந்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அப்புறம் புனர்பூசத்தில் பிறந்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த மாதிரி சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருக்குது. அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சார், ராகு கேத்துகள் இப்படி ஆயிடுச்சு. ராகு கேத்துகள் கேந்திரங்களில் பாவக்கிரகங்களை சம்மந்தப்படுறதுனால ஏதாவது நமக்கு நன்மை இருக்கும்னு பார்த்தோம்னா அவங்களே எதிர்பார்த்த அளவு கொடுக்கல. நிறைய பேருக்கு ராகு வந்து பதவிகளில் வந்து எதிர்பாராத ஒரு டிஸ்மிஸ் ஆகிற மாதிரி தான் பண்ணியிருக்கு தவிர, ஏன்னா ராகு வந்து கள்ளன் இல்லையா, ஸோ ஏதோ ஒரு குழப்பத்தில் மாட்டி விட்டு நமக்கு இருக்கிற வேலையில் இடைஞ்சல் பண்ணி விட்டா, வீட்டுக்கு அமுச்சு விட்டான். ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு எப்படி இருக்குது நிறைய தெரியும். ஜென்ம ஜாதகத்திலேயே உங்களுக்கு ராகு கேத்துக்களை சரியாக அமையலைன்னா இந்த ராகு கேத்துக்களை பயிற்சி வரும்போது அது நமக்கு நெகட்டிவாக அமைஞ்சிச்சு. அப்படிதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர் ஜென்ம ஜாதகத்தில் கரெக்டாக அவர் இருக்கிற நேரத்துக்கு தான் ராகு கேத்துக்கள் வந்ததுனால தான் அவருக்கு வந்து தோற்று போயிட்டார். அப்போ அந்த மாதிரி இந்த ராகு கேத்துக்களுக்கு அது ஒரு இது இருக்குது. சரி, அப்படி போனால் குருவாவது நமக்கு ஏற்கனவே குரு வந்து நமக்கு பாதகாதிபதிங்க, 3 வகையான தோஷம் செய்யக்கூடிய குரு. ஏன்னா கேந்திராதிபதி தோஷம் இருக்குது, மாரகாதிபதி தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பாதகத்தன்மை உடையவர். இந்த இவராவது நமக்கு நன்மை செய்வாரான்னு பார்த்தோம்னா போன தடவை என்ன ஆகி போச்சு நமக்கு, அவர் வந்து 11ல் இருந்தார். 11ல் நெருப்பு கோயில் இருந்ததுனால அப்போ ஆக்சுவலி நமக்கு நன்மை தான் நடக்கணும். ஆனால் பாதகாதிபதி இல்லையா, நன்மை செய்யலை.
நன்மை செய்யலை. ஏன்னா அவர் வலிவு பெறக்கூடாது. குரு வந்து மறைந்து விட வேண்டும், அப்போ தான் பாதகத்தன்மை மறைந்து விடும். இப்போ உங்களுக்கு நமக்கு நன்மை எப்போலேருந்து மே மாதத்துலேருந்து ஓரளவுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மை ஆரம்பிச்சாச்சு. எப்படி ஆரம்பிச்சாச்சுன்னா, மே மாதத்துக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, ரிஷபத்துக்கு வந்துட்டார், 12 வீட்டில் மறைஞ்சிட்டார். மறைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, பாதகத்தன்மை மறைந்து விடுறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. 3 வகையான தோஷம் கொடுக்கக்கூடிய குரு பகவான் வந்து பெரும்பாலும் மறைஞ்சதுனால நமக்கு பணம் வர ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு, 12ல் குரு மறையிறதுனால இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளியிடம் துரத்தியாச்சு. நம்மளை இருக்கிற இடத்துல இருக்க விடலை, வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு இப்படி கொண்டு போயிடுச்சு. அதனால தான் வெளியிடம் வந்து நம்ம திரவியார்ஜனுக்காக சம்பாத்தியத்துக்காக வெளி இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அது ஒரு வகையில் நன்மையன்னு நம்ம நினச்சிக்கலாம். அதனால தான் இப்போ நமக்கு என்னன்னா குருனோட பார்வைகளை தான் நமக்கு ஒரு நன்மை செய்யுது. என்ன ஒரு பார்வைன்னா, 4ஆம் வீட்டு மேலே விழுவுறதுனால தான் நமக்கு வந்து கேத்துனுடைய தாக்கம் குறைஞ்சிச்சு, அது ஒன்று சொல்லிக்கலாம். அப்புறம் 6ஆம் வீட்டில் விழுவதுனால நமக்கு வந்து இந்த கடன் தொல்லையிலேருந்து, நோய் நொடியிலேருந்து, எதிரிகள்லேருந்து நம்மளை காப்பாற்று. ஏன்னா எதிரிகள் அதிகமாக வந்துடுவாங்க. எதுக்கு அதிக எதிரிகள் அதிகமாக வராங்க மிதுன ராசிக்காரன்னா, 6 11 கூடிய செவ்வாய், 3 கூடிய சூரியன். சூரியன் என்ன, நமக்கு வந்து 3ஆம் இடம் சூரியனுடைய இடம் வர்றதுனால அடங்கா எதிரிகள். 6ல் செவ்வாய், 6ன்னா விருச்சிகம், தேலு, விஷசுபாவம் கொண்டது. அதனால எதிரிகள் வந்து தேவையில்லாத ஒரு நம்மளை வந்து தொடர்ந்து அதாவது கண்காணிச்சுக்கிட்டே தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியது. கோர்ட்டு வழக்கு, சம்பந்தம் இல்லாத வழக்குகளை போடுறது, சம்பந்தம் இல்லாத வழக்கு, இந்த மாதிரி 6 11, அதுவும் செவ்வாய் 6ஆம் வீடு, செவ்வாய் பூமிக்காரக்கனாக இருக்கிறதுனால பூமி மேலே கேஸுகளை போடுறது, இந்த மாதிரி எதுலேயும் வந்து ஒரு நமக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாக்கி இருக்குது. அதனால தான் மிதுனராசி அன்பர்களை வந்து நாங்கள் தொடர்ந்து வந்து அஷ்டம சனி தான் அனுபவிச்சுட்டு இருக்கோன்ற ஒரு பாவனையில் அவங்க இருந்து போயிட்டாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா காரணம், இந்த சனி பகவான் வந்து தொல்லை கொடுக்கறது, குரு பகவான் சரியாக அமையாமல் இருக்கிறது, ராகு கேதுக்களை வந்து நமக்கு பலன் அளிக்காமல் இருக்கிறது, இதுதான் நடந்துச்சு. ஆனால் எதிர்காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு எதிர்காலங்களில் நிச்சயமாக யோகம் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா எதுக்கு யோகம் தரக்கூடியதுன்னா, சனி 10ஆம் வீட்டுக்கு வந்துடுறான். இப்போ நீங்கள் கேட்கலாம், 8 9 கூட வந்தாலும் 10ஆம் வீட்டுக்கு வரான்னும் போது அது நமக்கு பயங்கரமாக நன்மை செய்யும். ஏன்னா 10ல் சனி இருந்தால் தலைவன் மாதிரி மிகப்பெரிய யோகம் செய்யும், தொழிலில் பயங்கரமான யோகம் கொண்டு வந்துடும். அங்கே அஷ்டமாதிபத்தியம் பாதிப்பு கொடுக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ கொடுக்காது. காரணம் என்றால் அதான் சொல்கிறேன் நான் எப்போவுமே இந்த அஷ்டம சனி என்றது, கண்டக சனி என்றது மக்கரம் கும்பத்தில் நடக்கும்போது இந்த கொடுமை. மக்கரத்தில் நடக்கும்போது உலகத்திலே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். அத்தை கொரோனா வந்துச்சு, மறுபடியும் வரும்போது கூட எப்போ 30 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மக்கரத்துலேயும் கும்பத்துலேயும் சனி வராங்களோ 30 வருஷம் வந்து முடிச்சு கட்டிடுவாங்க. அதுதான் 30 வருஷத்துல வாழ்ந்தவர் இல்லை தாழ்ந்தவர் இல்லை என்ற பழமொழி வர்றதுக்கு காரணம். ஏன்னா 30 வருஷம் தொடர்ந்து வாழ்ந்தவன் இல்லை, தொடர்ந்து நமக்கு வந்து தோற்று போனவன் இல்லை என்று சொல்கிறதுக்கு அதுதான் பழமொழி. அதனால தான் இவங்க ராசிமண்டலம் சுற்றுவார், மறுபடியும் 30 வருஷம் ஆகும் இல்லையா, அப்போ மறுபடியும் ஒன்று தொந்தரவு, ஏதோ ஒரு தொந்தரவு வரும். அதனால தான் என்னன்னா இந்த ஒரு காரணத்தினால இந்த சனி பகவான் தன்னோட சொந்த வீடுகளில் சஞ்சாரம் பண்ணதுனால இந்த ஒரு அஷ்டம சனி காலம்ன்றது மிகப்பெரிய கொடுமையாக ராசிகளுக்கு பர்டிகுலர்லி இந்த மிதுனம் கடகத்துக்கு அமைந்து விட்டதாக எதிர்காலத்தில். இப்போ நம்ம தசாபுக்தி அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசையில் அவங்க பிறக்கிறதுனால செவ்வாய் ராகு வந்து நமக்கு இள வயசுலேயே போயிடுது. செவ்வாய் ராகு இள வயசுல போயிடுது. அதுக்கப்புறம் குரு வராரு. குரு வந்து நமக்கு எப்படியோ வந்து பாதகாதிபதி தான், நன்மை செய்ய மாட்டார். ஒன்று உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அவர் மறைந்து இருக்கணும். மறைந்திருந்து 6, 8, 12 பாதகத்தன்மை மறைந்து போச்சுன்னா அந்த குரு நிச்சயமாக 15 வருஷம் நல்லா செய்வான். ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு குரு மறைய மாட்டார், ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்குவார், நிச்சயமாக தொல்லை தான் பண்ணுவார். அதுக்கப்புறம் சனி பகவான் நல்லா செய்வாரா அப்படின்னு பார்த்தோன்னா சனி கூட இப்போ நான் சொன்னபடி அஷ்டமாதிபத்தியம் மத்தியம் பலன் தான் கொடுப்பாரு. ஏன்னா 8, 9 குடையவன் வர்றதுனால தான் ஒரு 19 வருஷத்தில் ஒரு 10 வருஷம் 8 வருஷம் நல்லா செய்வார். மீதி காலகட்டங்கள் நம்மளை பாதிப்பு தான் கொடுப்பாரு. அடுத்து சனிக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் ஒருத்தர் தான் நமக்கு நல்லா செய்வார். ஆக ஒரு 40-50 வருஷம் தள்ளி இருந்தது. அதனால தான் நீங்கள் வந்து இந்த சனி பாதி, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் 19, 18 19, 18 வருஷம் 17 வருஷம் நமக்கு நன்மை செய்யும். இது ஒரு மகத்தான யோகம் தரக்கூடியது. அடுத்து நம்ம இவங்களுக்கு திருவாதிரைக்கு வந்துட்டோம்னா அது ராகும் குரு ரெண்டும் வந்து பாலியத்திலேயே கடந்து போயிடும், படிப்புக்கு எடுத்து விட்டுருவா. இல்லை நல்ல ஜாதகத்தில் குரு பலமாக இருந்துட்டா குரு மகாதசை நல்லா படிப்பு நமக்கு செல்வாக்கு கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புவா. அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி வந்து நிச்சயமாக நமக்கு நன்மை செய்வார். ஏன்னா ராகு அப்பான ஒரு சனி, அவர் நல்லா செய்வார். அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் கூட நமக்கு நல்லா செய்வா. ஏன்னா 1, 4 கூடியவன் என்ற அடிப்படையில். அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம், இது நமக்கு வந்து 7, 10 கூடிய பாதகாதிபதி தன்மை கொண்டது. இருந்தாலும் இவர் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தால் குரு வந்து நமக்கு வந்து குரு பெரும்பாலும் நன்மை செய்ய மாட்டோம், சின்ன வயசுலேயே போயிடுது. அதுக்கப்புறம் சனி வந்து நமக்கு நன்மை செய்வார். அதுக்கப்புறம் புதன் நன்மை செய்வார், மறுபடியும் கேது நன்மை செய்ய மாட்டோம், சுக்கிரன் நன்மை செய்வார். இது இந்த அமைப்பு. அதனால தான் மிதுனராசி அன்பர்களுக்கு மீண்டும் இந்த பிரச்சனைகள் அதில் எதிர் வருகின்ற காலகட்டங்களில் அந்த தசாபுக்திகளில் மிகப்பெரிய நன்மைகள், கோச்சார ரீதியான நன்மைகள் நமக்கு வந்து உறுதியாக மிதுனராசி அன்பர்களுக்கு நடப்பிடும். அதனால தான் நீங்கள் அந்த அஷ்டம சனி என்ற அந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இனி எதிர்காலங்களில் எதிர்வரும் காலங்கள் இப்போ பாருங்கள், இப்போ ஆக்சுவலி சனி வந்து வக்கரத்தில் இருக்குது ஜூன் 30லேருந்து. இப்போ நமக்கு நன்மை நடக்கும். ஏன்னா சனி வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால தான் அந்த 8, 9 ஆதிபத்தியங்கள் வந்து இப்போ இந்த 4 மாதம் 139 நாட்கள் வந்து ரொம்ப நல்லா செய்வார். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஜாக்பாட் மாதிரி நமக்கு அடிக்கும். அதனால தான் பெரும்பாலும் மிதுனராசி அன்பர்களை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சுக்கிரன் ஒருத்தன் உங்களுக்கு யோகமாக இருக்கிறதுனால உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அவர் கரெக்டாக உட்கார்ந்த பட்சத்தில் மிகப்பெரிய யோகங்கள் அள்ளி கொடுப்பார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்வேஜனா சுகிரோ பவந்து, சுகி பவ.